பாஜக வலிமையா இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒண்ணு உத்தரப்பிரதேசம். இந்த மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல சட்டசபை தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்ல காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவோட கூட்டணி வைக்கிறாங்க. அங்கேயும் கூட்டணி பேச்சுவார்த்தையில தொகுதி அதிகமா வேணும்னு கேட்டு நூத்தி பதினாலு தொகுதியில காங்கிரஸ் போட்டி போடுறாங்க. ஆனா அங்க வெறும் ஏழு தொகுதியில மட்டும்தான் காங்கிரஸ் வின் பண்றாங்க. காங்கிரஸ்னால சமாஜ்வாடி கட்சிக்குமே பெரிய அடியா மாறிடுச்சுன்னு அவங்க கட்சிக்காரங்க அதிருப்தி தெரிவிச்சாங்க. இதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல சட்டசபை தேர்தல் நடக்குது. அப்பையும் காங்கிரஸ் அதிக தொகுதி வேணும்னு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா அதுக்கு அகிலேஷ் யாதவ் ஒத்துக்கல. இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு கட்சியுமே பிரிஞ்சு போட்டி போடுறாங்க. இந்த தேர்தல்ல நானூத்தி ஒரு தொகுதியில போட்டி போட்ட காங்கிரஸ் வெறும் ரெண்டு தொகுதியில மட்டும்தான் வின் பண்ணாங்க. ராகுல் காந்தியும் கெஜ்ரிவாலும் தேசிய அளவுல கூட்டணியில இருந்தாலுமே மாநில அளவுலன்னு வர்றப்ப பஞ்சாப் தேர்தலையும் சரி டெல்லி தேர்தலையும் சரி தனித்து தான் போட்டிக்கிட்டாங்க. பஞ்சாப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் நூத்தி பதினேழு தொகுதிகளில் தனித்து போட்டி போட்டாங்க. அதுல பதினெட்டு தொகுதிகளில் மட்டும்தான் வின் பண்ணாங்க. இந்த தேர்தலில் அவங்களை எதிர்த்து போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சி வின் பண்ணி பகவந்த் மன் முதலமைச்சரானார்.